ஜாதி விட்டு ஜாதி திருமணம் செய்து கொள்வது சரியா?
ஜாதி விட்டு ஜாதி திருமணம் செய்து கொள்வது சரியா அப்படின்னா, அது வந்து மக்களுக்கு என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, இப்ப நான் தவறு சரியில்லை அப்படின்னு சொன்னா உடனே மக்களை ஏத்துக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, ஏய் இது ஜாதி தான்ப்பா நாங்க பார்த்து பண்ணிட்டு இருக்கோம், ஏன் இப்ப திடீர்னு இதுக்கு எதாவது பேசுற அப்படின்னு நீங்க பாக்குற நினைப்பீங்க. அப்படி எல்லாம் நீங்க யாரும் கோவப்பட தேவையில்லை. முதல்ல ஜாதிங்கிறது வந்து ஒரு அடிப்படையை எதுக்காக இருந்தது அப்படின்னா, அதுக்கு முன்னாடி தமிழ்ல குடின்னு பேர். இந்த குடிக்காரங்க, இந்த குடி சேர்ந்தவங்க, இந்த குடி சேர்ந்தவங்க. என்னது குடி அப்படின்னா தொழில். அதாவது ஒரு தொழிலாலதான் ஒரு குடி அப்படின்னு ஒண்ணு உருவாயிருக்கு. தொழில்னாலதான் குடி உருவாயிருக்குது ஒழிய, ஒரு தொழில் இன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு அடிப்படை தொழில், நான் எல்லாத்துக்கும் மனித குலத்துக்கு அடிப்படை ஆதிகாலத்துல சொல்றேன். அடிப்படை தொழில் குறிஞ்சி, முல்லை, மருதம் அப்படின்னு நாகரிக நிலங்கள் இருந்த போது மருத நாகரிகம் தான் இறுதியான உருவான நாகரிகம். என்ன மருத நாகரிகம்? வேளாண்மை செய்து பலன காலம் தான் முழுமையான மனிதர்கள் வந்து எல்லாருமே இன்னைக்கு பெரும் கூட்டமா இருக்கிற மக்கள். அப்ப எல்லாத்துக்கும் அடிப்படை இருந்துட்டு வேளாண்மை தெரியும், அதாவது விவசாயம் தெரியும் எல்லாத்துக்குமே. அப்ப வேளாண்மை தெரிஞ்ச மக்கள் அதுல இருந்து ஒரு கட்டத்துக்கு மேல என்னன்னா ஒரு புது புது தொழில்கள் பிறக்குது. அதுதான் அடிப்படை காரணம். என்ன தொழில்? மண்பாண்டம் செய்யறதுக்கு ஒரு தொழில். அப்படி ஒவ்வொரு தொழிலும் பிறக்குது. அப்படி பிறந்திருக்க தொழில் எல்லாம் அந்த தொழில் அடிப்படையில ஒரு ஒரு என்ன பண்ண என்ன இருந்தது அப்படின்னா, அந்த காலத்துல ஒரு சிக்கல் இருந்தது. என்னன்னா, அடிப்படை தொழில் வேளாண்மை பண்றவங்க யார் வேணா எந்த குடியெல்லாம் கட்டிக்கலாம், அது வேற விஷயம் இல்லை. ஆனா வேளாண்மை அடிப்படை தொழில் தெரிஞ்சவங்க. ஆனா அக்காலத்துல இருந்த சூழல் என்னன்னா, இப்ப வந்து மண்பாண்டம் செய்ய தெரிந்தவருக்கு நெசவாளர் நெசவு செய்ய சேர்ந்த குடியினுடைய அனுபவங்கள் இருக்காது. இதுல இவங்களுக்கு அவங்க அனுபவம் இருக்காது. விவசாயம் எல்லாத்துக்கும் தெரியும், அது வேற. ஆனா மற்ற இடைத்தொழில்கள் வந்த தொழில் எல்லாமே யார் யாரும் செய்ய முடியாத அனுபவம் இல்லை. அப்ப சிறுவயதிலிருந்து ஒரு குழந்தை பிறந்ததுமே மண்பாண்ட தொழில் செய்யறாங்கன்னா அந்த இடத்துல அந்த குழந்தை மண்ணை பிசைஞ்சிட்டு அதை விளையாடி அதுல இருந்தே வளர்ந்து அதுல ஒரு பெரிய அனுபவத்தோட அந்த குழந்தைய ஒரு பெரிய அனுபவம் அந்த குழந்தைகிட்ட இருக்கும். அந்த குழந்தைய இன்னொரு பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமணம் செய்யும் போது அந்த அனுபவத்தோட வரும்போது அவங்க அந்த தொழிலை செய்யறதுக்கு ஒரு நல்ல நிபுணத்துவம் பெற்றவங்களா இருப்பாங்க. அதற்காகத்தான் அந்த தொழில் இருந்திருக்குது. அந்த தொழிலுக்காக தான் அந்த முறை என்ன, அதை வந்து என்னன்னா அந்தந்த குடிகள் பெண் கொடுத்து கட்டுறது அப்படின்னு கூட்டம் வேறையா இருக்கும். நல்லா பாத்துங்க, ஒரு குடி அப்படின்னா ஒரு ஜாதின்னு வச்சுக்கோங்க. எங்களோட பார்வையில ஜாதி. அந்த ஜாதிக்குள்ள பல வகையான கூட்டங்கள் இருக்கும். அதுக்கு பல பிரிவுகள் இருக்கும். உட்பிரிவுகள்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ள அந்த உட்பிரிவுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இந்த கூட்டத்துக்கு அவங்க பொண்ணு தர மாட்டாங்க, இந்த கூட்டத்துக்கு அவங்க பொண்ணு தர மாட்டாங்க. எதுக்காக தெரியுமா? அப்ப பங்காளி முறை ஒண்ணு பங்காளியா இருக்கும், ஒரு மாமன் மச்சன முறையா இருக்கும். இந்த ரெண்டு கொண்டாங்க கொடுத்தாங்கிறது இந்த முறை தான். இந்த இடத்துல இவங்க பொண்ணு கொடுத்து அவங்க பொண்ணு கட்டிக்குவாங்க. அந்த குடிக்குள்ளேயே இந்த கூட்டத்துக்கு இந்த கூட்டத்துக்கு பொண்ணு கொடுக்கணுங்கிறது வந்து இது வந்து இந்த குடிக்கு இது வந்து பங்காளி முறையாகாத குடி குடிய அந்த சரி உட்பிரிவா இருக்கக்கூடிய அந்த கூட்டமா இருந்தா மட்டும்தான் கட்ட முறை இப்படி இருந்தது. அது இன்னைக்கு அந்த கூட்டம் அழிஞ்சு குடியா மாதிரி ஜாதியா இருக்குது. இப்போ ஒரு ஒரு ஜாதிதான் பேசப்படுது. இன்னைக்கு இன்னும் சில குடியில அந்த கூட்டத்தை பேசிட்டு அந்த கூட்டத்தை படிதான் பொண்ணு கட்டுவேன் அப்படிங்கிற முறை இன்னுமே நடைமுறையில் இருக்கு. அப்ப இது வந்து ஒரு வரலாற்று ரீதியா பாத்தீங்கன்னா அடிப்படை ஒரு ஜாதிகள் உருவாகுது. அந்த அடிப்படை ஜாதி வந்து வேளாண்மையை அடிப்படையாக கொண்டது. அதுல இருந்து பல தொழில் உருவாகுது. இன்னைக்கு எப்படி நவீனத்துவமா கம்ப்யூட்டர் துறை இருக்குது, பல தொழிற்சாலைகள், இயந்திர தொழிற்சாலைகள் இருக்குது, அதுபோல வந்து வாகன தொழிற்சாலைகள் இருக்குது. அப்ப அதுக்காக எப்படி நிபுணர்கள் இன்ஜினியர்கள் இருக்காங்களோ, மருத்துவர்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல வெறும் உயிர்காக்கும் மருத்துவம் MBBS ஒரு மருத்துவம் இருந்துச்சு. ENT மருத்துவர், கண் காதுக்கு சிறப்பு சிகிச்சை மருத்துவர், தோலுக்கு சிறப்பு சிகிச்சை மருத்துவர் இப்படி இருக்காங்க இல்லையா? அது போல அந்த காலத்துல அடிப்படை தொழில் வேளாண்மை தான். அதுல இருந்து பல தொழில்கள் பிறக்குது. அந்த தொழிலை ஒட்டி அந்த மக்கள் என்ன பண்ணாங்கன்னா அவன் அவங்களுக்குள்ள பொண்ணு கொடுத்து கட்டிக்கிற முறைக்காக கூட்டங்களை வந்து கூட்டங்களை கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இதனால அகமண முறையுமாங்க. இது வேற சொல்ல போனா அகமண முறைனா என்ன போச்சுன்னா அந்தந்த குடிக்குள்ளேயே திருமணம் பண்ணிக்கிற முறை இருந்தது. இதுதான் என்னவா மாறிடுச்சுன்னா பிற்காலத்துல சாதியமா மாறும். வேறவங்க அந்நியர்கள் படையெடுப்புனால நம்ம என்ன ஆயிட்டோம்னா பல பேர் வந்து நம்மளை ஆளும்போது நம்ம நிலத்தினுடைய கலாச்சாரத்தையும் மாண்பையும் கடைபிடிக்காம ஒரு அறமற்ற நெறியற்ற ஆட்சிகள் செய்யும் போது இங்க என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு அச்சம் ஆயிடுச்சு மக்களுக்கு. அப்ப என்ன இங்க பல குழப்பங்கள் நிலவ ஆரம்பிச்சிருச்சு. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த ஜாதிக்குள்ள திருமணம் பண்றது அப்படிங்கிற ஒரு முறைக்கு வந்து அந்த ஜாதி விட்டு இந்த ஜாதிக்கு போனாலே தப்புங்கிற ஒரு முறைக்கு இன்னைக்கு அவல்நிலை அப்படி மாறி நிக்குது. அதல்ல, நீங்க எந்த பெண்ணையும் புறநானூற்றுன்னு சொல்லுவாங்க, யாரும் யாரும் யாயும் நியாயம் யாராயிரம்னு ஒரு பாடலே இருக்கும். அதுக்காக வரி ஒரு யாரு வேணா யாரு பொண்ணும் அவ பிடிச்ச பையனும் பொண்ணு கட்டிக்கிற முறை இருந்தது. இப்ப காலப்போக்கில் மாறிடுச்சு. அதுவும் மக்கள் அதை விரும்புறாங்க விரும்பலைங்கிறத விட காலம் அப்படி மாத்திருக்கு. அதன் பிறகு இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா எல்லாரும் வணிகம் தொழிலும் எல்லாம் மாறி போச்சு. அந்த கால தொழில் வேற, இந்த கால தொழில் வேற. அதனால அவங்க பிடிச்ச சமூகத்துல எந்த பெண்ணை எதங்கி கொடுத்து கட்டினாலும் ஒரு தவறு இல்லை இந்த காலத்து முறைப்படி. ஏன்னா இந்த காலம் இன்னைக்கு இந்த நான் சொன்ன இந்த கொய்ய தொழிலையோ நெசவு தொழிலையோ மருத்துவ தொழிலையோ நம்பி இல்லை. இன்னைக்கு வந்து பல தொழில் உருவாயிடுச்சு. இன்னைக்கு இந்த தொழில் இவர் தான் செய்யறான் அப்படிங்கிற இந்த முறையே இல்லை. அப்ப நீங்க தேவைப்படுச்ச சாதி, இப்ப உங்களுக்கு சாதி தேவைப்படாது. அதனால நீங்க ஒரு திருமண தடை ஆகுதா, உங்களுக்கு ரொம்ப நாள் திருமணம் ஆகுதா, நீங்க அந்த சாதி மறுத்து அடுத்த சாதியில் திருமணம் பண்றதா உங்களுக்கு சரியா இருக்க முடியும். அதுக்கு நீங்க ஏதோ உங்களுக்கு சில விதிமுறை வச்சுக்கோங்க, எப்படி வேணா நீங்க பார்த்து பண்ணுங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அதை விலகிக் கொள்ளுங்க. சாதியை தூக்கி பிடிச்சு கொண்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமணம் ஆவது தாமதமாகும். அப்போ தாமதமாக தாமதமாக உங்களுக்கு வயது மூப்பாயிடுச்சிருக்கு. அப்ப ரொம்ப வயதாகி 50 வயசு திருமணம் பண்ணிட்டு நீ குழந்தையை பெற்றுட்டு எப்படி அந்த வாழ்க்கை இருக்கும்னு நினைச்சு பாருங்க. அந்த குழந்தை எதிர்காலம் எப்படி இருக்கும், அந்த பெண்ணுக்கு எதிர்காலம் எப்படி, நாளைக்கு உங்களுக்கு மருத்துவம் பார்க்கிற நிலையில நிற்கும் போது அந்த குழந்தைக்கு எந்த அளவுக்கு நீங்க பாதுகாக்க முடியும், அந்த குழந்தையை வளர்க்க முடியும், இது கேள்விக்குறியா இல்லையா? அதனால சாதி பார்த்து திருமணம் பண்ணும்போது தடையாக உங்களுக்கு திருமணம் ஆகிறது தடையாகுது. அந்த தடை இல்லாம உங்களுக்கு இலகுவா அமையுது. உங்களுக்குள்ள உங்க குடிக்கலையோ உங்க கூட்டத்துக்குள்ளேயோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கல கட்டல, அது தவறும் இல்லை. ஆனால் நான் என்ன சொல்றேன், அது முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. இன்னும் அது வயது போக போக கண்டிப்பா முக்கியத்துவம் கொடுக்காத திருமண முறைக்கு வந்துடணும். சாதி மறுத்து திருமணம் பண்றதுக்கு அந்த இடத்துக்கு வந்துடணும். அதான் சரியா இருக்கும்.